அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் ஒவ்வொரு நாளையும் நமக்கு மகிழ்ச்சியான நாளாக மாற்றித் தரக்கூடிய, இன்னும் நாம் தூங்கி எழுந்ததும் படுக்கையிலேயே ஓதக்கூடிய மிகச்சிறப்பான இரண்டு வார்த்தையை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நாம் தூங்கி எழுந்ததும் படுக்கையிலேயே இந்த இரண்டு வார்த்தைகளை மட்டும் நம்ம சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா அன்றைக்கு நாள் முழுவதும் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாக மாற்றி தர்றான். நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றான். இன்னும் நமக்கு எப்படிப்பட்ட விருப்பங்கள் ஆசைகள் இருந்தாலும் அல்லாஹ் அதை நடத்தி தருவான். இன்னும் நமக்கு பணத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பணத்தை அல்லாஹ் தஆலா தாராளமாக நமக்கு கொடுப்பான். நம்ம எதிர்பார்க்காத இடத்திலிருந்து எல்லாமே நமக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறிய அல்லாஹ்வினுடைய இரண்டு திருநாமமானது யா பாசித்து யா வஹாபு. இந்த இரண்டு வார்த்தையை மட்டும் நீங்கள் படுக்கையில் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா பாசித்து அப்படின்னா தாராளமாக கொடுப்பவனே, யா வஹாப் அப்படின்னா வாரி வழங்குபவனே. எப்படிப்பட்ட ஒரு சிறந்த தன்மை பாருங்க அல்லாஹ்விற்கு. அல்லாஹ் வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான், தாராளமாக கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்படிப்பட்ட பெயரை கொண்டு நம்ம அந்த நாளை நம்ம தொடங்கணும் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு அதிகம் அதிகம் கொடுக்குறான். நம்ம கேட்குறத விடவும் நம்ம கேட்காத துவாக்கள் ஏதாவது இருந்தால் கூட அனைத்தையுமே நமக்கு கபூலாக்கி தருவான். பல வருடங்களாக கேட்டு கிடைக்கல, பல வருடத்திற்கு முன்னாடி நான் கேட்ட துவா இது, அது இப்போ தான் நிறைவேறுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு எந்த தேவையும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். இந்த இரண்டு திருநாமங்களை நீங்கள் ஓதி கையில் ஊதி முகத்தில் தடவிக்கோங்க, அதுவே போதுமானது. உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைச்சிரும், முகத்திற்கு அழகு பொலிவு கிடைச்சிரும். இன்னும் நம்முடைய கைகளில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை போட்டு வச்சிருவான். நமக்கு எதிர்பார்க்காத இடத்திலிருந்தெல்லாமே பண வரவு அதிகமாக இருக்கும். கடனில் இருக்கிறவங்க எல்லோருமே இதை செய்ய தொடங்குங்க. குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையுமே நீங்கள் செய்ய சொல்லுங்க. சில நாட்களில் உங்களுடைய கடன்களை அல்லாஹ் லேசாக்கிடுவான். இன்னும் பண தேவையுடையவங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையுமே தூங்கி எழுந்ததும் இந்த வார்த்தைகளை 10 முறை ஓதுங்கன்னு சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் சில நாட்களில் அல்லாஹ் உங்களுடைய தேவைகளுக்கு தகுந்தபடி பணத்தை உங்ககிட்ட கொடுத்துருவான். இன்னும் எவ்வளவு கவலைகள் இருந்தாலும், எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும், பிரச்சனைகள் இருந்தாலும் இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே சில நாட்கள்லேயே உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஏன்னா நம்மள பலருமே தூங்கி எழுந்த உடனேயே நமக்கு கவலைகள் வந்துடும்.
நேற்று இதெல்லாம் நடந்தது, இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்க போகுதோ, இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்களை நம்ம பார்க்க போகிறோமோ அப்படிங்கிற கவலையிலோடவே எந்திரிப்போம். அந்த வேளையில் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை ஓதி நீங்கள் அந்த நாளை நீங்கள் தொடங்குங்க. உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை அல்லாஹ் எளிதாக மாற்றிடுவான். சுத்தமாக கவலையே இருக்காது, உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது, ஷைத்தானுடைய தீங்கும் இருக்காது. அன்றைக்கு நாள் முழுவதும் நீங்கள் விரும்புறது மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் ஆசைப்படுற எல்லாமே அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். இன்னும் நீண்ட நாளாக கேட்குற அந்த துவாவையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா வாரி வழங்கக்கூடியவன் அந்த ரப்பு. அந்த தன்மையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். தாராளமாக கொடுக்கக்கூடியவன் என்னுடைய ரப்பு அப்படின்னு அல்லாஹ்வை புகழ்ந்து நம்ம கேட்குறோம். கண்டிப்பாக அந்த நாளை நமக்கு சிறப்பாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வினுடைய எளிமையான இந்த இரண்டு பெயர்களை கொண்டு நாளை தொடங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நாள் வீண் போகாது, கஷ்டத்தில் இருக்காது. அல்லாஹ் எந்த கவலையும் விட்டு வைக்க மாட்டான். இன்னும் எந்த தேவையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்காமல் விட்டு வைக்க மாட்டான். மிக எளிமையான ஒரு அமல் தான், ஆனால் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியது இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் தனியாக செய்யாமல் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற சின்ன பிள்ளைங்க முத கொண்டு எல்லோரையுமே நீங்கள் இதை சேர்த்து செய்ய சொல்லுங்கள். சில நாளில் உங்களுடைய வாழ்வே உங்களுக்கு மாறி இருக்கும். ஏன்னா நம்ம மட்டுமே துவா கேட்டால் சில துவாக்கள் நமக்கு கபூல் ஆகாது. அதே சமயத்தில் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லோரையும் சேர்த்து ஒரு துவாவை நம்ம கேட்டோம் அப்படின்னா கூட்டு துவாவிற்கு சக்தி அதிகம், இன்னும் வெகு விரைவாக நமக்கு கபூலாகும். யாராவது ஒருத்தர் கேட்குற துவாவையாவது அல்லாஹ் கபூலாக்குவான். எனவே உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் சேர்த்து இந்த துவாவுக்காக இந்த அமலை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லோருமே சேர்ந்து கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் விரைவில் அங்கீகரிப்பான். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும், நீங்கள் கேட்குறதெல்லாம் கிடைக்கணும், உங்களுடைய வாழ்க்கை மாறி இருக்கணும் அப்படின்னா இந்த திக்ருகளை நீங்கள் 10 முறை நீங்கள் ஓத தொடங்குங்க. அல்ஹம்துலில்லான்னு சொல்லுவீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹினுடைய இந்த சிறந்த இரண்டு பெயர்களை கொண்டு ஒவ்வொரு நாளையும் நாம் தொடங்கி அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் சிறப்பாக பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.